பாடி தான் தூங்க வைப்பாங்க. ஆனா பாதியில பாட்டு நிறுத்தினா எந்திரிப்பேன். அது ஒரு கெட்ட வழக்கம் எனக்கு.
நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி.
ஜலநாதன் ஐயா வாங்க ஐயா, கவிஞர் ஜலநாதன்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, என் ஜலநாதன் தக்கோலம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் தமிழ் அமெரிக்கா தொலைக்காட்சி இணைந்து நடத்தும் கண்ணதாசன் பிறந்த நாள் விழா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். எழுத்துக்கள் இசைந்து பாடும் கண்ணதாசன், எழுத்துக்கள் இசைந்து பாடும், இசையுந்தான் இசைந்து ஆடும். விழிமீதாய் கருத்துந்தானே கருத்தாக தாளம் போடும். விழிமீதாய் கருத்துந்தானே கருத்தாக தாளம் போடும். பன்னெடுங்காலமாக பாடும் பாடலின் வரியைத்தானே, பன்னெடுங்காலமாக பாடும் பாடலின் வரியைத்தாமே தன்பாணியில் பொருத்தி நெஞ்சில் நிறுத்துவான் நிலையாய் நன்றே. சின்ன சின்ன வார்த்தைகளும் சிங்காரமாய் பாட்டிசைக்கும். சின்ன சின்ன வார்த்தைகளும் சிங்காரமாய் பாட்டிசைக்கும். வண்ண வண்ண எண்ணங்கள் வந்து வந்து சிந்து பாடும். என்ன என்ன பாடல்கள் இதமாய் இனிமையாய் இருக்குந்தான். உண்ண உண்ண உணர்வுந்தான், உண்ண உண்ண உணர்வுந்தான் இன்னும் இன்னும் என கேட்கும். கவினுறத்தானே கவி தைக்கும், கவினுறத்தானே கவி தைக்கும். கவிதை நூல்கள் பலவும் தானே. செவிதனிலே வீழும் முன்னே சிந்தை சிலிர்க்கும் உள்ளம் துள்ளும். செவிதனிலே வீழும் முன்னே சிந்தை சிலிர்க்கும் உள்ளம் துள்ளும். சொல்லமுதாய் புகழும் நாவல் ஆன்மீக நூலும் இன்னும் சொல்ல வரும் படைப்புகளும் தான் சுகமாய் பதிய வைக்கும். வண்ணமுற கண்ணதாசன் பலவும் தான் தந்தான். வண்ணமுற கண்ணதாசன் பலவும் தான் தந்தான். என்றும் தான் நெஞ்சினிலே பாடலாக ஒலிப்பான். என்றும் தான் நெஞ்சினிலே பாடலாக ஒலிப்பான். ஒன்றி மனம் ஒன்றுபடி ஒன்றித்தான் சொன்னான். எண்ணமதில் திண்ணமுடன் நன்றேதான் நின்றான். என்றும் தான் எழுத்தினிலே ஏற்றமுடன் வாழ்வான். என்றும் தான் எழுத்தினிலே ஏற்றமுடன் வாழ்வான். என் ஜலநாதன் தக்கோலம். வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சிக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அருமையான ஒரு கவிதையை வழங்கினீர்கள். கவிஞர் கண்ணதாசனுக்காக ஒரு கவிதை வழங்கியது மிக மிகச் சிறப்பு. கண்ணதாசனுடைய கவிதைகளிலே ஏராளமான பழம்பாடலுடைய கருத்து செறிவுகள் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவர் படிச்சிருக்காரு, அதான் வேற ஒண்ணும் இல்லை, அவர் படிச்சிருக்கார், படிக்காம வரல.
சொல்லுங்க.
அவரு
ஆ, ஆ, ஆமா.
படிச்சது ரொம்ப வகுப்பு கம்மி, படிக்க பள்ளிக்கூடம் படிக்கல, அவர் பள்ளிக்கூடமே சரியா படிக்கல. அவர் வந்து எட்டாவது படிச்சாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு எழுத்தாளராக வரக்கூடிய அளவுக்கு அவர் படிக்கல, அவ்வளோலாம் படிக்கல அவர்.
8வது. ம்.
ஆனா மிகச்சிறந்த எழுத்தாளராக, உலகம் போற்றும் எழுத்தாளராக இருந்தார். நிறைய கண்ணதாசனுடைய கதைகளை கேட்டு தான் சொன்ன, அதுக்கே தனியா ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம், ஒரு நாள் ஃபுல்லா நிகழ்ச்சி நடத்தலாம்.
ம்.
நிறைய பாடல்களை அந்த உள்வாங்கி கொண்டு அந்த பாடல்களை கொடுக்குறாரு அவர். ஒரு முறை அவருக்கு ஏதோ தேசிய விருது கொடுக்குறாங்க, அதுக்காக போயிருக்காரு. போனவர் வழக்கம் மாதிரி தூங்கிட்டாரு. தூங்கிட்டு அந்த நிகழ்ச்சியில போய் அதை வாங்கல, அந்த பரிசை வாங்காத விட்டுட்டாரு.
ம். ஆமா.
அப்புறம் மறுநாள் சொல்லிருக்காங்க, சரி போய் வாங்கிட்டு வந்துரு, எப்படியாவது கேட்டு வாங்கிட்டு வந்துரு நினைட்டாங்க. சரி டெல்லி போயிடணும்னு சொல்லிட்டு நேராக அங்கே போய் கொடுத்துட்டு ஒரு சீட்டை கொடுத்துருக்காரு. என்ன எழுதி கொடுத்தாரு சீட்ல? ஏன்னா an outstanding poet is standing out எழுதி கொடுத்தாங்க.
ஆ.
An outstanding poet is standing out அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க.
நானும் படிச்சேன்.
யாருக்கு? ஜனாதிபதி.
<laughs>
அதுதான் கலை செருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செருக்கு அது மிகவும் உண்மையிலே சிறந்த கவிஞர்கள் இருக்கணும், அது மிக முக்கியம், சிறப்பான இது.
ஆ, ஆ. இருக்கணும்.
அடுத்ததாக கோவையில் எழில.
நன்றி, நன்றி.